ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஆனந்தமான தருணத்தில் குரு பயிற்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் குரு பகவான் முன்னவன் பண்ணவன் மன்னவன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், ராஜகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் இடத்தில் துளாராசிக்கு 9ஆம் இடம். ஓடிப்போனவனுக்கு 9 குருன்னு சொல்லுவாங்க. பூர்வ சொத்துக்கள், அதிர்ஷ்டங்கள், ஐஸ்வர்யங்கள், தாத்தா வீட்டு சொத்து, பாட்டி வீட்டு சொத்து, ரொம்ப நாட்களாக பூர்வீகத்தில் வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வந்து சேரும். தந்தை வழியில் வரக்கூடிய நற்காரியங்கள், அந்த அப்பா வழியில் வந்து வேலை இது பண்ணி கிடைக்காம இருந்த வேலை, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஜாயின்ட் ஃபேமிலியில் இருந்தவங்களுக்கு சொத்து பாகப்பிரிவினை அதெல்லாம் அற்புதமாக நடந்து முடியும் நண்பர்களே. இதெல்லாம் தாண்டி குருவோட பார்வை உங்கள் ராசி கிடைக்குது. குருவார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த வகையில் கோடி நன்மையை அனுபவிப்பதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். துளாராசி நண்பர்கள்லாம் சுறுசுறுப்பாக போகின்றீர்கள். 6 அடி 8 அடி பாய்ந்து 16 அடி 32 அடி பாயக்கூடிய சூழ்நிலைகள் வரும் நண்பர்களே. எங்கே போனாலும் ராஜ மரியாதை, எங்கே போனாலும் பரிவட்டம், எங்கே போனாலும் அதிர்ஷ்ட காற்று அப்படிங்கிற மாதிரி அற்புதமான துளாராசி நண்பர்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அரசியல் இருக்கும் துளாராசி நண்பர்கள் வெற்றி மேல் வெற்றியை குவிப்பீர்கள். அதிர்ஷ்ட காற்று இருக்கும், தொழில் வளம் பெருகும், வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். அதே போன்று 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் எடுத்து வைக்கிற எல்லா காரியமும் தொட்டது துலங்கும், வெட்டது வெளிச்சமாகும். அதே மாதிரி 5ஆம் இடம்படும் பூர்வபுணி ஸ்தானத்தை அஞ்சமா ஸ்தானத்தை பார்ப்பதனால், 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு வந்து குழந்தை பேரு, பூர்வ புண்ணியத்தில் இருந்தக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் அது வந்து உங்களுக்கு பேர் சொல்ல உங்கள் வாரிசுக்கு ஒரு குழந்தை கிடக்கும் நண்பர்களே. வாரிசு வரணும்னா அப்போ என்ன அர்த்தம்? துளாராசி நண்பர்கள் திருமணத்துக்காக எதிர்பார்த்திருந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நடக்கும். ஏன்னா குழந்தை பிறந்தே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்காக. அதேமாதிரி பேப்பர் போடணும்னு நினச்சவங்களாம் பேப்பர் போட்டு போகலாம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் ஷேர் மார்க்கெட் ரொம்ப நல்ல முறையில் வரும். மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் சுணக்கமாக இருந்த துளாராசி நண்பர்கள்லாம் வீறிட்டு வீரியமாக எழுந்து ஓடக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய, பண மலையில் இணையக்கூடிய, இன்னும் ஒரு வருஷத்தில் தங்க கிரீடம் வருட கிரீடம் சூட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வெற்றி வாழ்க்கை அமையுங்கிற அமைப்பில் துளாராசி நண்பர்களுக்கு நண்பர்களே ஏற்கனவே சொல்ல வேண்டாம். சனியும் நல்லா இருக்குது, ராகு பயிற்சி நல்லா இருக்குது. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் முட்டுதேன்னு சொல்லாமல் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் உங்களை வந்து தூக்கி விடக்கூடிய கிரகங்களான சூழ்நிலையிலும் கோச்சாரங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கின்றது. ஆகவே தைரியமாக சந்தோஷமாக நடைபோடுங்கள், ராஜ நடைபோடுங்கள் துளாராசி நண்பர்களே. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டமங்கலத்தில் இருக்கிற குருவை வழிபட்டு வாருங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற பட்டமங்கல குருவை வழிபட்டு வாருங்கள். அதிர்ஷ்டம் மேலும் மேலும் பட்டமங்கலத்து குரு உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை வாரி கொடுப்பார். உங்களுக்குரிய ஜோதிர்லிங்கம் காசி விஸ்வநாதர், எல்லோருக்கும் தரிசனத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துவும் பிறந்த மனிதன் ஒவ்வொருவரும் காசி யாத்திரை செல்ல வேண்டும். அப்படியாப்பட்ட அற்புதமான ஒரு சூழ்நிலையில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தீர்கள் என்றால் காசி யாத்திரை சென்று வாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்குரிய ஜோதிர்லிங்கம் அப்படின்னு பார்க்கும்போது காசி சென்று வந்ததுக்கப்புறம் ராமேஸ்வரம் செல்லுங்கள். ராமேஸ்வரத்தில் உள்ள ஜோதிர்லிங்கம் ராமநாத சுவாமிகளை வழிபட்டு வாருங்கள். துளாராசிக்குரிய அற்புதமான ஜோதிர்லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா காசி ராமேஸ்வரத்தை பிரிக்க முடியாததுனால காசின்னு சொன்னேன். காசி யாத்திரை சென்று வாருங்கள். இந்த இந்த பூர்வ புண்ணியமும் பாக்கியஸ்தானமும் முழு பலன் கிடைக்கும். சார் 9ல குரு இருக்கு, ஓடி போன 9 எனக்கு ஒன்றுமே நடக்கல, ஒன்றுமே நடக்கல, பூர்வ புண்ணியத்தில் ஏதாச்சும் பெரிய கர்மா சேர்த்து வச்சு கெடுதல் தான் நடக்கும். அதை உடச்செறியணும்னா காசி யாத்திரை போயிட்டு வாங்க. அதுலேருந்து ஐஸ்வர்யத்தை அல்லணும். 5ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கும், அதுலேருந்து ஐஸ்வர்யத்தை ராமேஸ்வரம் போயிட்டு வாருங்க. ஒன்றுமே செய்யாமல் எல்லாம் நடக்கணும்னாக்க உங்களுக்கு தாத்தாவுக்கும் பூர்வ புண்ணியத்தில் இருக்கவங்க எல்லாருமே நல்லது செஞ்சிருக்கணும். ஓடி போன 9ல குரு 9ல குரு எல்லாமே அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்தோம்னா அவங்க நல்லதை செஞ்சிருக்கணும். அப்படி கொஞ்சம் கெடுதல் செஞ்சு அந்த கர்மா கரைக்கிறது தான் காசியா. 9ல குரு வந்தோன்னே இந்த பரிகாரம்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சூட்சம பரிகாரங்கள். காசி ராமேஸ்வரம் யாத்திரை சென்று வாருங்கள். ஜோதிர்லிங்க யாத்திரை என்று சொல்லும்போது ராமேஸ்வரம் 9ல குரு இருக்கும்போது ஒரு தடவையேனும் காசி ராமேஸ்வரம் சென்று வாருங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை துலா ராசிக்கு அதிர்ஷ்டம் ஐஸ்வர்யமும் ஆர்ப்பரிப்புணர்வும் வெற்றி மேல் வெற்றி கொடுத்து அதிர்ஷ்டம், லாட்டரி டிக்கெட், சொந்த வீடு, சொந்த மகன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலேஜில் நல்ல நீட் தேர்வில் எக்ஸாம் எழுதணும், நல்ல நீங்கள் எதிர்பார்த்த காலேஜஸ், மருத்துவ கல்வி எல்லாமே நல்லபடியாக கற்று அற்புதம் ஆனந்தமும் அமையும் நண்பர்களே. எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இருங்கள். துலா ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி தான். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.